இந்த ஆலயத்தில் சிறப்பாக மீனராசிக்காகவே மக்கள் வருவா அதிகமாக ஆலயத்துக்கு வந்து இந்த பரிகார ஸ்தலம்னு சொல்றது தான். ஆனால் முதல் அவதாரம் எடுத்தது பெருமாள் மீன் அவதாரம். இந்த அவதாரத்துக்காக தான் இவங்க மக்கள் எல்லாருமே வந்து இங்கே சாமி தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. கால பைரவர் இருக்கார், யோக பைரவர் இருக்கார், சங்கு சக்கரத்தோட முருகன் இருப்பார். இவர் அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சங்கு சக்கரத்தை பெருமாள் வந்து முருகன்ட்ட மருமகன்ட்ட கொடுத்துட்டு தான் அவதாரம் எடுத்து. இந்த ஆலயத்தை பிருந்தாவன் சோழனால் கட்டப்பட்டது, சரபோஜி மன்னரால் கட்டப்பட்டது, சோழனால் கட்டப்பட்டது. நிறைய கல்வெட்டுகள் இருக்கிறது. சாமி பேரு மச்சபுரீஸ்வரர்.
மீன ராசியில் பிறந்தவர்கள் இந்த திருத்தலத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டால் அவர்களின் வாழ்வில் அனைத்து பிரச்சனைகளும் விலகி மேன்மை உண்டாகும் என்பது ஐதீகம். குலதெய்வ தோஷம் நீங்க வழிபட வேண்டிய ஒரு சிறப்புமிக்க பரிகார திருத்தலம். ஸ்ரீ மகாவிஷ்ணு மீன் வடிவம் தாங்கி இந்த உலகை காத்து வேதங்களை மீட்ட பெருமை உடைய அற்புத திருத்தலம் இது. ஓம் நம சிவாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசியில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாளில் ஒரு முறையேனும் கட்டாயம் சென்று தரிசிக்க வேண்டிய மீனம் ராசி பரிகார கோயிலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மீன ராசியில் பிறந்தவர்கள் இந்த திருத்தலத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டால் அவர்களின் வாழ்வில் அனைத்து பிரச்சனைகளும் விலகி மேன்மை உண்டாகும் என்பது ஐதீகம். ஸ்ரீ மகாவிஷ்ணு மீன் வடிவம் தாங்கி இந்த உலகை காத்து வேதங்களை மீட்ட பெருமை உடைய அற்புத திருத்தலம் இது. குலதெய்வ தோஷம் நீங்க வழிபட வேண்டிய ஒரு சிறப்புமிக்க பரிகார திருத்தலம். தஞ்சாவூர் மாவட்டம் கோயில் தேவராயன்பேட்டையில் அமைந்திருக்கும் அருள்மிகு மச்சபுரீஸ்வரர் திருக்கோயில்தான் அந்த சக்தி வாய்ந்த பரிகார திருத்தலம். மிகவும் பழமையான இந்த தேவார வைப்பு திருத்தலத்தின் தல வரலாறு, கோவிலின் அமைப்பு, சிறப்புக்கள், வேண்டுதல்கள், திருவிழாக்கள், கோவில் திறந்திருக்கும் நேரம் பற்றி நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. எனவே இந்த பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் இந்த திருக்கோயிலின் புராண மேற்கோளினை பார்க்கலாம். ஒரு சமயம் படைப்புக் கடவுளான பிரம்மா அசந்து தூங்கிவிடவே அப்போது சோமுகாசுரன் என்ற அசுரன் பிரம்மனிடமிருந்த படைப்புக்கு ஆதாரமாக இருந்த வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் மறைத்து வைத்து விட்டான். இதனால் உலகம் ஸ்தம்பித்தது. பிரம்மன் செய்வதறியாது திகைத்தார். மகாவிஷ்ணுவை துதித்து வேதங்களை மீட்டுத் தரும்படி வேண்டினார். அப்போது பூலோகத்தில் சத்தியவிரதன் என்ற மன்னன் மகாவிஷ்ணுவின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். அதனால் அவரையே நினைத்து நீரையே உணவாக கொண்டு கடும் தவம் புரிந்து வந்தார். சத்தியவிரதனுக்கு அருள் புரிய எண்ணிய மகாவிஷ்ணு மன்னன் தன்னுடைய தினசரி கடமைகளை செய்து ஆற்றில் இரு கைகளால் நீரை அள்ளிய போது சிறிய மீன் குஞ்சு ஒன்று மன்னனது கைகளில் வந்தது.
அதிசயத்தக்க வகையில் அந்த மீனானது மன்னனிடம் பேசியது. அந்த மீன் மன்னனிடம், மன்னா, என்னை மீண்டும் நீரில் விட்டுவிடாதீர்கள், பெரிய மீன்கள் என்னை விழுங்கிவிடும் என்றது. மீன் பேசுவதைக் கேட்டு ஆச்சரியப்பட்ட மன்னன் அந்த மீனை தன் கமண்டலத்தில் போட்டுக்கொண்டான். ஆனால் சிறிது நேரத்தில் அந்த கமண்டலம் அளவுக்கு மீன் வளர்ந்து விட்டது. அதனால் அதை ஒரு பெரிய பாத்திரத்தில் விட்டார் மன்னன். ஆனால் அந்த மீன் அந்த பாத்திரம் அளவிற்கும் மேலும் வளர்ந்து விட்டது. என்ன இது ஆச்சரியம், இந்த மீன் வளர்ந்து கொண்டே இருக்கிறதே என எண்ணி அந்த மீனை ஒரு குளத்தில் போட்டான். சிறிது நேரத்திலேயே குளம் அளவுக்கு மீன் வளர்ந்து விட்டது. இறுதியில் படை வீரர்கள் உதவியுடன் உதவியுடன் மீனை தூக்கி கொண்டு போய் கடலில் விட்டான். மீன் கடலளவு வளர்ந்து பிரம்மாண்டமாய் நின்றது. இதை கண்ட மன்னன் தான் வழிபடும் திருமாலே இது போன்றத்துவதாக அறிந்து கொண்டான். பரந்தாமா, தாங்கள் இந்த உருவம் பெற்றதற்கும் என்னிடம் வந்ததற்கும் காரணம் என்ன என்றான். அப்போது மீன் வடிவில் இருந்த மகாவிஷ்ணு, மன்னா, வருகிற ஏழாவது நாளில் பிரளயம் ஏற்பட்டு உலகமே வெள்ளத்தில் மூழ்கப் போகிறது. அச்சமயம் பெரிய படகு ஒன்று இங்கே வரும். அதில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் ஏற்றிவிடு. பிரளய வெள்ளத்தில் அந்த படகு மிதக்கும் மச்சாவதாரம் எடுத்து நான் அந்த படகை சுமந்து கவிழ்ந்து விடாதவாறு காப்பாற்றுவேன் என்று கூறிவிட்டு மறைந்தார் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு கூறியபடி ஏழாவது நாளில் பெரிய பிரளயம் ஏற்பட்டு வெள்ளம் சூழ்ந்தது. அப்போது பெரிய படகு ஒன்று அங்கே வந்தது. மன்னனும் உயிர்களை காப்பாற்ற அவற்றை படகில் ஏற்றிக்கொண்டு சென்றான். பலத்த காற்றால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. அப்போது மகாவிஷ்ணு மச்சவதாரத்தில் தோன்றி படகை சுமந்து சென்று பிரளயம் முடிந்ததும் நிலத்தில் விட்டு அனைத்து உயிர்களையும் காப்பாற்றினார். மகாவிஷ்ணு மன்னனுக்கு மச்ச புராணத்தை உபதேசித்தார். பின்னர் பரந்தாமன் வேகமாக வெள்ளத்தினுள் சென்று அசுரனிடம் போரிட்டு அவனை அழித்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் ஒப்படைத்தார். அதன் பின்னர் பிரம்மன் மீண்டும் படைப்புத் தொழிலினை தொடங்கினார். அதன் பின்னர் மகாவிஷ்ணு மச்ச அவதாரத்திலிருந்து சுய உருவம் அடைய முயற்சித்த போது அசுரனை கொன்ற தோஷம் காரணமாக அவரால் சுய உருவத்தை அடைய முடியவில்லை. இதனால் அவர் சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து தனது தோஷம் விலக ஈசனை வணங்கினார். மகாவிஷ்ணுவின் கடும் தவத்தினால் மகிழ்ந்த எம்பெருமான் ஈசன் அவருக்கு சாப விமோசனம் அளித்து அருள் புரிந்தார். அதோடு மகாவிஷ்ணுவுடன் தேவர்கள், பிரம்மா ஆகியோரும் இத்தல இறைவனை வழிபட்டு பேறு பெற்றுள்ளதாக தலபுராணம் கூறுகிறது. ஆதித்ய சோழன், பராந்தக சோழர்கள் காலத்தைச் சேர்ந்த இந்த திருக்கோயிலில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. இக்கல்வெட்டுக்களின்படி ராஜகேசரி திருவேதி மங்கலம் என அழைக்கப்பட்ட இந்த திருக்கோயிலானது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த கோவில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு முற்பட்ட காலத்தைச் சேர்ந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தர் திருப்புல்லமங்கையிலிருந்து திருப்பாலத்துறைக்கு செல்லும் வழியில் இந்த திருக்கோயிலை வணங்கிச் சென்றதை சேக்கிழார் தன்னுடைய பெரிய புராணத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதனால் இத்தலம் தேவார வைப்புத்தலம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது ராஜகோபுரமின்றி முகப்பு நுழைவு வாயிலினை கொண்டே காட்சியளிக்கிறது. அதோடு இந்த திருக்கோயில் இரண்டு பிரகாரங்களினை கொண்டுள்ளது. முதல் பிரகாரத்தின் முகப்பு நுழைவு வாயிலினை கடந்து உள்ளே சென்றால் நேராக பலிபீடமும் நந்தியம்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். இதனை கடந்து சென்றால் வலதுபுறமாக இத்தல இறைவியான அன்னை சுகந்த குந்தலாம்பிகை நின்ற திருக்கோலத்தில் தனி சன்னதியில் திருக்காட்சி தருகிறார். இறைவியின் சந்நிதிக்கு எதிரிலேயே நேராக துர்க்கையம்மன் சன்னதியானது காணப்படுகிறது. அதன் அருகிலேயே இத்தல விருட்சமாக வில்வம் உள்ளது. இத்தல தீர்த்த குளம் ஆலயத்தின் அருகிலேயே உள்ளது. இந்த திருக்கோயிலின் இரண்டாவது கருவறை பிரகார நுழைவாயிலினை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் நேராக கருவறை சன்னதியானது மண்டபத்துடன் காணப்படுகிறது. உள்ளே சென்றால் ஈசனின் கருவறைக்கு முன்பாக உள்ள மண்டபத்தில் தர்ம விநாயகர் மற்றும் நவக்கிரகங்கள் காட்சியளிக்கின்றனர். இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் லிங்கத் திருமேனியில் மச்சபுரீஸ்வரராக திருக்காட்சி தருகிறார். காமதேனு ஈசனை வழிபட்ட சிற்பமும் மற்றும் மகாவிஷ்ணு மச்ச அவதாரம் கொண்டு ஈசனை வழிபட்ட புடைப்புச் சிற்பமானதும் கோயிலின் முகப்பில் செதுக்கப்பட்டுள்ளது. அதோடு இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தில் தனித்தனி சன்னதியில் நத்தன விநாயகர் மற்றும் வள்ளி தெய்வானையுடனான விசேஷமாக சக்கரம் தாங்கிய முருகப்பெருமான், சரஸ்வதி, ஐயப்பர், ஆஞ்சநேயர், அகத்திய பெருமான், பாபாஜி சித்தர், காலபைரவர், யோக பைரவர், சனீஸ்வரர், சூரியன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலின் மண்டபத்தில் சப்த கன்னியர்கள், சிவனடியார்கள், அப்பர், மாணிக்கவாசகர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், சிம்ம விஷ்ணு மற்றும் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி ஆகியோருடன் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை அம்மன், விநாயகர், வழக்கமாக ஈசனது கருவறை கோஷ்டத்தில் காணப்படும் லிங்கோத்பவர் இடத்தில் மகாவிஷ்ணு காட்சியளிக்கிறார். மேலும் இந்த திருக்கோயிலின் சிறப்புகளை இத்தல குருக்கள் திரு கண்ணன் அவர்கள் நம்மோடு பகிர்ந்துள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
பார்வதி பதே மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாற்றமும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சூலூர் என்ற கோவில் தேவராயன்பேட்டை பண்டாரவிடை சேர்ந்தது. திருச்சூலூர் என்ற கோவில் தேவராயன்பேட்டை. இந்த ஆலயத்தில் சிறப்பாக மீனராசிக்காக மக்கள் வருவா அதிகமாக. இந்த ஊர்லேயே தான் வந்துட்டு இருக்கா. சேலம், ஆத்தூர், பெங்களூரு, கோயம்புத்தூர், மலேசியா நிறையா பேர் வந்துட்டுருக்கா இந்த ஆலயத்திற்கு. ஆலயத்துக்கு வந்து இந்த பரிகார ஸ்தலம்னு சொல்கிறது தான். ஆனால் முதல் அவதாரம் எடுத்தது பெருமாள் மீன் அவதாரம். இந்த அவதாரத்துக்காக தான் இவங்க மக்கள் எல்லாருமே வந்து இங்கே சாமி தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. கால பைரவர் இருக்கார், யோக பைரவர் இருக்கார், சங்கு சக்கர முருகன் இருக்குது, சரஸ்வதி இருக்குது. கூத்தனூரில் உள்ள மாதிரி பிப்ரவரி மாதத்தில் அந்த சரஸ்வதிக்கு நோட்டு, பேனா, பென்சில்லாம் வச்சு ஒரு ஆயிரம் குழந்தைங்களுக்கு டிஸ்போஸ் பண்ணுவோம். சங்கு சக்கரத்தோட முருகன் இருப்பார். இவர் அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சங்கு சக்கரத்தை பெருமாள் வந்து முருகன்கிட்ட மருமகன்கிட்ட கொடுத்துட்டு தான் அவதாரம் எடுத்தது. சாமி பேர் மச்சபுரீஸ்வரர், அம்பாள் பேர் சுகந்த குந்தலா அம்பிகை சமேத மச்சபுரீஸ்வரர். ஏன் சுகந்த குந்தலா அம்பிகைன்னா அந்த அம்பாளுக்கு வந்து அளவுக்கு அதிகமான கூந்தல், அந்த கூந்தலில் மனம் இருக்கும். அதனால நறுங்குழல் நாயகி சுகந்த குந்தலா அம்பிகை சமேத மச்சபுரீஸ்வரர் ஆலயம். பிரதோஷ காலத்தில் விசேஷங்கள், அப்புறம் பௌர்ணமி அபிஷேகம், அமாவாசை அபிஷேகம், எல்லா காலமும் அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். கூட்டங்கள் மக்கள் வரும் நிறைய பேர். பிருந்தாவன் சோழனால் கட்டப்பட்டது, சரபோஜி மன்னரால் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தை சோழனால் கட்டப்பட்டது. நிறையா கல்வெட்டுகள் இருக்கிறது. காலையில் ஏழு மணி அளவில் நடையை திறப்போம். பன்னெண்டு பன்னெண்டே கால் வரையும் இருக்கும் நடை. ஈவினிங் நாலு மணி அளவில் நடையை திறப்போம். எட்டு மணி எட்டே கால் வரையும் இருக்கும், திறந்துருக்கும். என் பேர் கண்ணன்.
அடுத்ததா இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். மகாவிஷ்ணு மீன் உருவம் தாங்கி எம்பெருமான் ஈசனை வழிபட்டு தன் சுய வடிவத்தை மீட்டெடுக்கும் ஞானத்தை அடைந்த திருக்கோயில் என்பதால் மீனம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய ஒரு பரிகார திருத்தலமாக இந்த கோயில் உள்ளது. மீன ராசியில் பிறந்தவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்து மச்சபுரீஸ்வரரையும் அன்னை சுகந்த குந்தலாம்பிகையையும் வணங்கி தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் அவர்களின் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யாமல் விட்டவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்து வழிபட்ட பின்னர் மீண்டும் தங்களது குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்தால் குலதெய்வத்தை வழிபடாததால் வந்த தோஷமானது விலகி அவர்களது வாழ்வில் மேன்மை உண்டாகும். இந்த திருக்கோயிலானது மகாவிஷ்ணு வேதங்களை மீட்ட தலம் என்பதால் கல்வி கற்கும் மாணவர்கள் கட்டாயம் இத்தலம் வந்து இறைவனையும் இறைவியையும் வணங்கி தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் கல்வியில் சிறந்து விளங்கி அறிவு விருத்தி அடைந்து ஞானம் உண்டாகும் என்பது ஐதீகம். நீண்ட நாட்களாக திருமணத்தடை உள்ளவர்கள் இத்தல விருட்சமான வன்னி மரத்தினை சுற்றி வந்து இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசனையும் இறைவியையும் வணங்கி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்ததா இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோவிலில் வழக்கமான பூஜைகள் தவிர மாத பிரதோஷம், மகாசிவராத்திரி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, திருவாதிரை, ஆடிப்பூரம், ஆவணி மாத அஸ்வதி நட்சத்திர நாளில் திருக்கல்யாணம் ஆகியவை சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் கோவில் தேவராயன்பேட்டையில் அமைந்துள்ளது. பண்டாரவாடை ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் சென்றால் நாம் இந்த திருக்கோயிலினை அடையலாம். இந்த திருக்கோயிலுக்கு பாபநாசத்திலிருந்தும் பண்டாரவாடையிலிருந்தும் நகரப்பேருந்து, ஆட்டோ வசதிகள் உள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையும், அதன் பின் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் கோவில் தேவராயன் பேட்டையில் அமைந்திருக்கும் அருள்மிகு மச்சபுரீஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்வது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க.
அதோடு நமது Aalayam Selveer வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காமல் ஃபாலோ செய்யுங்க. அதுக்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அப்போது தான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.